K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. ஒரு மாடு கிடாரிக்கன்று போட்டிருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பதினாறு லிட்டர் கறவையில் ஒரு கிர் மாடு வந்திருக்குதுங்க. ஒரு செவலை காலக்கண்ணுங்க, ஒரு காரி காலக்கண்ணுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம், என்ன விளக்கம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்த்துட்டு இருக்கிற கண்ணுங்க சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காலக்கண்ணுங்க. வயது பதினோரு மாதம் ஆச்சு. நல்லா பின்மாடு பேக் போர்ஷனில் நல்லா டாப்பாக இருக்குங்க. நைஸ் குவாலிட்டி, நல்லா அருந்தாடையில் இருக்குங்க. தொப்புள் கூட இறக்கம் கிடையாது. கைகால் ஊக்கம் இருக்கும். கண்ணு நல்லா படபடப்பில் இருக்குங்க. கண்ணாமூடி நல்லா தெரிச்சு ஓடுன மாதிரி வெளியே தெரிச்ச மாதிரி தெளிவான கண்ணாமூடி அமைப்பில் இருக்கும். குழாம்புல்னாலும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி வச்சு ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புங்க. பட்டை குழாம்பு, அந்த சந்து குழாம்பு அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா தெளிவான கைகால் ஊக்கம், பின்னங்கால் வளவு, முன்னங்கால் ஊக்கம், முதி நல்ல முதியில், பின்மாடு ஏற்றத்துலைங்க, நல்லா அகலத்தில், வால் அடக்கத்தில் நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய வால் கொடி, திமிழ் ஏற்றம், கைகால் ஊக்கம் எல்லாமே இருக்குங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குங்க. வயது பதினோரு மாதம் ஆகுது. தாடையும் நல்லா அருந்தாடையில் இருக்கும். கண்ணு இன்னும் நல்லா தீவனம் வாய் கடிச்சு நல்லா எடுத்துக்குது. இன்னுமே தெளிவாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இன்னொரு மூணு நாலு மாதம் கழிச்சு காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா கண்ணு நல்ல பெருமாடை வந்து சேர்ந்துக்கும். மற்றபடி பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. தோல் நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய தோல் நைஸ். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது ரூபா விலை வேலை சொல்லிக்கிறோங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எல்லா பதிவுலையுமே நம்ம சொல்கிறது தெளிவாக யோசனை பண்ணி பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. விலை பேசி முடிச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து டு பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி கண்டிஷனில் நீங்கள் வச்சுக்கிட்டு விலை பேசுங்க. டெய்லி வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பார்த்து தான் மாடுகள் கண்ணு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருக்கும்போது நம்ம அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன்பே, கூகுள் பே மூலிமா ரெடியாக வச்சுக்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்படி தான் வியாபாரம் கெட்டு போச்சுங்க. போன பதிவு முந்தின பதிவு போட்டிருந்தோம். சரி, அப்புறம் ஒரு நம்பிக்கையின் பேரில் வச்சுருந்தோமுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி தெளிவாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு ஹோல்ட் பண்ணாதீங்க. நீங்கள் முடிவெடுத்த பிறகு கூப்பிடுங்க. கன்று இருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வாங்குறவங்களையும் கெடுத்து நம்மளும் கெட்டு எங்களையும் கெடுத்து அந்த மாதிரி தொந்தரவு பண்ண வேண்டாமுங்க. தெளிவாக முடிவெடுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடுகள் கன்றுகள் ஏற்றி நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் நூறு சதவீதம் பண்ணித்தரோமுங்க. கண்ணோட விற்பனை விலை இருபத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவு தெளிவு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க கடைப்பல் முளைப்பு மாடுங்க. அதாவது எட்டு பல், ஆறாம் பல் முடிஞ்சு எட்டாம் பல் அரை கடை தான் வெளியே வந்திருக்குது. புதுவாயும் கூட இன்னும் சேரலைங்க. பல்லு சேர்மானம் ஆயும் ஆகாமல் இருக்கக்கூடிய மாடு. மூணாம் ஈத்து மாடுங்க. கறவை வீடியோ முழுமையாக பா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேளுங்க. மாட்டோட கறவைத்திறன் எவ்வளோன்னு சொல்லியிருக்கிறோம், என்ன க கன்று போட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம், கறவைக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோவும் கறந்து காமிச்சிருக்கிறோமுங்க. இந்த மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது மூணாம் ஈத்துங்க. போட்டிருக்கிற கன்று மூணாவது கன்று. நல்ல பெருவெட்டு மாடுங்க. அது ஒரு டெல்லி எருமை எந்த சைஸ் இருக்குமோ அந்த மாதிரி டெல்லி எருமை சைஸில் அகலத்தில், நீளத்தில், உயரத்தில் நல்லா ஹெவி சைஸான ஒரு கிர் வட இந்திய கிர் மாடுங்க. கன்று கிடாரி கன்றுங்க.
மடிகாம்பு சுத்தம் நல்லா பூங்காம்பாட்டு இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மாட்டுக்கும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல பின்மாடு ஏற்றத்தில் அகலத்தில் மடி வந்து பார்த்திங்கன்னா படர்ந்த மடியில் ஒரு சிந்து மாடு தோற்று போயிடும் அந்தளவுக்கு மடி இருக்குங்க. நல்ல கறவை கறக்கணும், கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு வருது, நம்ம வீட்டில் வந்து பால் கறக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய் நரியெல்லாம் வந்துன்னா பிடிச்சி கட்டி வச்சிருக்கணுங்க. இப்போ இந்த மாட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய்க்குட்டின்னு படுத்துகிட்டு இருக்கும். கறவை கறக்க கறக்க வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து விஸ்குன்னு பயந்து தள்ளி போயிருங்க. அது என்ன காரணம்னா இந்த நாயை பிடிக்கிறதுக்கு இன்னொரு நாய் விளையாட்டுக்கு வந்தது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் வந்து புது மாடு வந்தாலும் சரி பழைய மாடு வந்தாலும் சரி இதெல்லாம் கால் அணைக்காமல் கறக்கிற மாடுங்க. அதனால் அந்த நாய்க்குட்டியெல்லாம் பிடிச்சி கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் கறக்கணுங்க. நம்ம நம்மளே வந்து இந்த வீடியோ பதிவு தெளிவாக சொல்லியிருக்கோம். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு எட்டு லிட்டர் கறவை கறக்குதுங்க. ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினாறு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். பால் தான் அதிக தேவையாக வேணும், நல்லா ஏ டூ மில்காக வேணும், கண்ணு கிடாரி கண்ணோட நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கண்ணோட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மூணாம் ஈத்து மாடு கடைப்பல் இப்போ தான் வெளியே வந்து வராமல் அரைக்கடை வந்திருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். கறவை நல்ல முறுமுறுன்னு பைப்பில் வர மாதிரி வருங்க. எந்த தொந்தரவும் கிடையாது இருக்காது மாட்டில். கறந்து முடிச்சுட்டு எந்திரிக்க வரைக்கும் காலை தூக்க உதைக்கிறதோ அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்ல குணம்ங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடு தள்ளி போயிடுச்சுங்க. இதுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த பின்னாடி ஒரு நாய்க்குட்டி படுத்திருந்தது. அந்த நாய் கூட விளையாடுறதுக்கு இன்னொரு நாய்க்குட்டி வந்தது. மாடு விஸ்குன்னு பயந்துருச்சு. அதனால் வந்து நீங்கள் நாய்க்குட்டியெல்லாம் பிடிச்சி கட்டி வைங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம தெளிவாக வீடியோ பதிவில் சொல்கிறோம். மாட்டுக்கு உதைக்க தெரியாது, இடிக்க தெரியாதுங்க. கொண்டு போய் நீங்கள் மேய்ச்சிங்கன்னா தவணு தவிடு தண்ணி அருமையாக எடுத்துக்குது. எந்த ஒரு தீவனத்தையும் கழிக்காமல் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. ஒரு நேரத்துக்கு எட்டு லிட்டர் கறவை கறக்கலாமுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆறு லிட்டர் கறந்துருக்குறோம். வண்டியிலேருந்து வந்தது இறக்கி கறந்துருக்கிறோமுங்க. கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் கறவை விட்டுட்டோம். கன்றுக்குட்டி வந்து அதிக அளவில் ஊட்டினா ஊட்டி இருக்குதுங்க. வே வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று கிடாரி கன்று, மூணாம் ஈத்து மாடு, கிர் மாடு, மடிகாம்பு சுத்தம், நல்லா பைப்பில் வர மாதிரி வருங்க. எந்த தொந்தரவும் இருக்காது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கிற மாதிரி மாடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பதினாறு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். காலையில் எட்டு லிட்டர் கறந்துட்டு நீங்கள் கன்றுக்குட்டி கூட்டிங்கனாலும் கன்றுக்குட்டி ஜம்முன்னு ஊட்டிக்கும். சாயங்காலம் நீங்கள் கறந்துட்டு எட்டு லிட்டர் பால் கறந்துட்டு கன்றுக்குட்டி கூட்டிங்கனாலும் தாராளமாக கன்றுக்குட்டி ஊட்டிக்குங்க. நல்ல வளமாக வந்து சேர்ந்துருமுங்க. ஒரு இருபது லிட்டர் கறந்துட்டோம்னா நம்மக்கிட்ட பச்சை கிடையாதுங்க. பச்சை தீவனம் போட்டு இன்னுமே நல்லா பராமரிச்சிங்கன்னா கறவை இன்னும் ஏறும்னே மாட்டுக்காரர் சொல்லிக்கிறாங்க. பத்து லிட்டர் பாலில் வந்து எதிர்பார்க்கலாங்கிறாங்க. நம்ம இருந்தாலும் பத்து லிட்டர் பால் நம்ம சொல்லலை, ஒரு எட்டு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறோம். அதுலேருந்து கறவை கூடுறதும் குறையிறதும் உங்களுடைய கைப்பக்குவத்தில் இருக்குதுங்க. இந்த மூணாம் ஈத்து மாடு கெடாரி கண்ணோட ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறவையோடு இருக்கிற கிர் மாடுங்க. நல்ல ரத்த செவலையில் வரக்கூடிய மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. இன்றைக்கி ஒரு பதினாறு லிட்டர் கறவையில் சிந்து மாடு வாங்கினாவே வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா போடணும்.
இது நல்ல திடமான பாலுங்க. கண்ணும் கிடாரி கன்று, எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்கள் நேராக வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறவை வந்து ஏனோ தானோன்னு வீடியோவில் சொல்கிறாங்க, எட்டு லிட்டர் வரும் பத்து லிட்டர் வரும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கன்று போட்ட மாடுங்க. கன்று போட்டு நம்ம ரெண்டு நாளாக டெ டெய்லி மூணு நாளாக நம்ம கிட்ட இருக்குதுங்க. மூணு நேரம் கறந்து பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம பதிவும் போட்டிருக்கிறோம். இந்த கறவை வந்து பார்த்திங்கன்னா மாடு கொண்டாந்து இறக்குனதையும் கறந்ததுங்க. அதுக்கப்புறம் நம்ம நாலு வேளை கறந்தாச்சுங்க. கறவைக்கு நல்ல உத்தரவாதம், வாய் கடிச்சு தீவனம் தண்ணிக்கு உத்தரவாதம். நல்ல மாடு வேணும், நல்ல பெருவெட்டு மாடாக வேணும்னா தாராளமாக மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. பதினாறு லிட்டர் கறவை இருபது லிட்டர் கறவையாக கூட நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்னு மாட்டுக்காரர் தெளிவாகவே சொல்லிக்கிறாங்க. நேற்று கூட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. கறந்து காமிச்சு நீங்கள் விற்பனை செய்யலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. நல்ல மாடு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க மூணாவது பதிவில் பார்க்குறது ஒரு காரி காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல நெட்டு நீளத்தில் அருமையான கன்னாக இருக்குங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி விற்பனை பதிவு போட்டிருந்தோம். அந்த விற்பனை பதிவை பார்த்துட்டு இந்த கன்று தான் வேணும்னு ஒத்த கால் நின்று ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் அட்வான்ஸ் பண்ணி பணம் கட்டினாங்க. நாளைக்கு நாங்களே வந்து பிடிச்சிக்கிறோம்னாங்க. அடுத்த நாள் நாங்கள் வந்து பிடிச்சிக்கிறோம்னாங்க. வண்டி வந்துட்டு இருக்குதுனாங்க. அப்புறம் காங்கேயத்தில் லோடு இறக்கிட்டு இருக்கு, உடனே நாங்கள் ஏற்றிக்கிறோம்னாங்க. இந்த நாள் மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோனே எடுக்கலை. விருப்பம் இருக்குதோ இல்லையோ அப்படிங்கிறது தெரியல. அதனால தான் நம்ம ஆயிரரூவா அட்வான்ஸ் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஐயாயிரம் வாங்கிட்டு அவங்க நம்மளை தேடி வரணும். இந்த ஆயிரத்தை வாங்கிட்டோம்னா நம்ம அவங்கள தேடி தேடி கூப்பிட்டுருக்கணும். அதனால தான் வந்து நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, பழைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, புது நண்பர்களாக இருந்தாலும் சரி, வாடிக்கையாளர் தினம் நாலு மாடு வாங்கிட்டு இருக்கிற வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, பேசி முடிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான வியாபாரத்துக்கு உண்டான அழகு அட்வான்ஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவில் நம்ம சொல்கிறோமுங்க. ஒரு சிலர் சங்கடமாக நினைக்கிறாங்க. அதனால் வந்து இந்த வீடியோ பதிவில் தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா விற்று ஏழு நாள் ஆச்சு. இன்றைக்கி கண்ணும் போகலை. பணம் வந்து இருபத்தஞ்சி இருபத்தேழு ரூபா முடங்கி கிடக்குது. கண்ணுக்கு டெய்லி தீவனம் போட்டுட்ருக்குறோம். மழை பெய்யுதுங்க, வெயில் அடிக்குது, இதெல்லாம் பாங்காக பராமரிக்கணும். சிரமமான சூழ்நிலை எல்லாத்துக்கும் உருவாகக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறதுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு இருபத்தொம்பது ரூபா விற்பனை விலை போட்டிருந்தோமுங்க. இருபத்தாறு ஐநூறுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருந்தோம். ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு ஒரு மணி நேரத்தில் போடுறோன்னாங்க, ரெண்டு மணி நேரத்தில் போடுறோன்னாங்க. மீதி அட்வான்ஸ் போடலை. காலையில் நைட் ஆகி போச்சு. வண்டி வந்துரும்னு சொன்னாங்க. வண்டி வந்துட்டு இருக்குதுனாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாக ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. போனால் ஆயிரம் தானே போயிட்டு போகுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த பதிவில் பாருங்கள், இருபத்தொம்பது ரூபா விலை போட்டிருந்தோம். இருபத்தாறு ஐநூறுக்கு கன்று விற்பனை ஆயிடுச்சுங்க. ஆயிரரூவா அவங்க பணம் நம்ம இருக்குது. இன்றைக்கி கூப்பிட்டு அதை நாங்கள் பார்த்துக்குறோம். வேணும்னா இந்த கன்று எடுக்கிறோன்னு எடுத்துங்க. இருபத்தஞ்சு ஐநூறு ஃபைனலாக கொடுத்துடலாமுங்க. அதுலேருந்து குறைக்க வேண்டாம். கன்று நெட்டு நீளத்தில் நல்ல பெருங்கண்ணாக வந்து சேருமுங்க. தாடகுடி இல்லை. அந்த கண்ணுக்கு அந்த அன்றைக்கி ஃபோன் வந்த அளவே இல்லைங்க. தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் யாரும் சங்கடப்பட வேண்டாம். மறு விற்பனை பதிவு போட்டிருக்கோம்னு.
விருப்பப்பட்டு இன்றைக்கி வீடியோ பதிவை பார்த்துட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. இருபத்தையாயிரத்து ஐநூறுரூவா அப்படிங்கிறது ஃபைனலாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். எந்த பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம்னா பேச்சு மாறக்கூடாதுங்க. இல்லைன்னா அட்வான்ஸ் கொடுக்காம விட்டுறலாம். இந்த பதிவை அவங்க பார்ப்பாங்களோ பார்க்கலையோ தெரியல. ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி சூழ்நிலை கீழ்த்தரமான வேலைகளை தயவுசெய்து செய்ய வேண்டாமுங்க. அதனால் வந்து நம்ம யாராக இருந்தாலும் ஐயாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் போட்டுருங்க. நீங்கள் எந்த இப்படி போட முடியலையா, நீங்கள் இந்த மாடோ கண்ணோ நீங்கள் வாங்க வேண்டாம், எங்கள்கிட்ட கம்பல் பண்ணி கேட்க வேண்டாமுங்க. போடுறாங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் போடுறாங்க. ஒரு மணி நேரத்தை கழிச்சு போடுறேன்னு சொன்னால் சரி பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு மறுபடி அவங்க போட்டுடுறாங்க அட்வான்ஸு. ஒரு சிலர் வந்து இந்த ஆயிரத்தை போடுறது ஐநூறு போடுறது அப்படியே விட்டுறது, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு வேலைகளை செஞ்சு சங்கடம் செலவுக்கு உருவாக்குறாங்க. அதனால் வந்து அட்வான்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சது அஞ்சு ரூபா போட்டுருங்க. அது யாராக இருந்தாலும் சரி. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு இருபத்தஞ்சி ஐநூறு ஃபைனலாக கொடுத்துர்லாமுங்க. இருபத்தாறு ஐநூறு கொடுத்துருந்தோம். ஆயிரரூவா அவங்களுடைய பணம் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த ஆயிரத்தை கழிச்சு இருபத்தஞ்சி ஐநூறு கொடுத்துடலாம். டெலிவரி எல்லா ஊர்களுக்கும் ஜா ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இந்த வீடியோவில் பதிவு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி போஸ்ட் போட்டிருந்தோமுங்க. வந்து நம்மகிட்ட மூணு நாள் நாலு நாள் ஆச்சு. நல்லா வாய் கடிச்சு தொந்தரவு எதுவும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒம்பது மணி அளவில் கெடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இது வந்து வீடியோ அப்படிங்கிறது நம்ம முந்தா நாள் போட்ட வீடியோ தானுங்க. இன்றைக்கி கெடாரி கன்று போட்டிருக்குது. ஒரு நாள் நிற்கிட்டுங்க. நம்ம தெளிவாக கறந்து பார்த்து வீடியோ நம்ம போடுறோம். மாடு இருக்குது, விற்பனை ஆகாமல் இருக்குது, கண்ணும் கெடாரி கன்று போட்டிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பதிவு இன்றைக்கி போட்டிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் எடுத்துகிட்டு போங்க. இல்லை வீடியோ பதிவை பார்த்துட்டு கன்று போட்ட வி பால் கறக்கிறது கண்ணோட வீடியோ எல்லாமே ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். தெளிவாக நம்ம வீடியோ விற்பனை பதிவில் போடுறோம், பார்த்துட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு விடைபெற.